வணக்கம், இது உங்கள் Tamil Trends. இலவச ரயில் பயணம். இந்த ரயிலில் யாரும் டிக்கெட் கேட்க மாட்டார்கள், தெரியுமா உங்களுக்கு? ரயில் டிக்கெட் இல்லாமல் ரயிலில் பயணம் செய்வது சட்ட விரோதமானதாகும். ஆனால் குறிப்பிட்ட இந்த ஒரு ரயிலில் பயணிக்க டிக்கெட் தேவையில்லை. இந்த ரயிலில் யாரும் டிக்கெட்டை சரிபார்க்க மாட்டார்கள். இந்த ரயில் 75 ஆண்டுகளுக்கு மேலாக இலவச சேவையை வழங்கி வருகின்றது. டிக்கெட் இல்லாமல் பயணம் செய்வது சட்ட விரோதமானது மற்றும் இந்திய சட்டத்தின் கீழ் தண்டனைக்குரியது. அபராதம் மற்றும் சிறை தண்டனையும் கிடைக்கும். இருப்பினும் இந்தியாவில் ஒரு விதிவிலக்கான ரயில் உள்ளது. இந்த ரயிலில் செல்வதற்கு டிக்கெட் தேவையில்லை. யாரும் அவற்றை சரிபார்க்கவும் மாட்டார்கள். டிக்கெட் வாங்காமல் ரயிலில் பயணம் செய்யும் எண்ணம் நம்ப முடியாததாக தோன்றலாம். ஆனால் இது இந்தியாவில் நிஜம். பெரும்பாலான ரயில் பயணங்கள் செல்லுபடியாகும் டிக்கெட்டை கட்டாயமாக்கினாலும் இந்த குறிப்பிட்ட ஒரு ரயில் பயணிகளை முற்றிலும் இலவசமாக பயணிக்க அனுமதிக்கின்றது. இந்த ரயிலில் டிக்கெட் பரிசோதகர் டிக்கெட்டுகளை சரிபார்க்க மாட்டார். மேலும் பயணிகள் ஏறும்போது அல்லது இறங்கும் போதும் எந்த விசாரணையும் எதிர்கொள்ள மாட்டார்கள். இந்த ரயில் பெயர் bakranangal ரயிலாகும். இந்த ரயிலானது பஞ்சாப் மற்றும் இமாச்சலம் பிரதேசம் இடையே இயக்கப்படுகின்றது. கடந்த 75 ஆண்டுகளாக இயங்கும் இந்த ரயில் bakranangal அணையை சுற்றியுள்ள பகுதிகளை இணைக்கும் 13 கிலோமீட்டர் பாதையில் இலவச பயணத்தை வழங்குகின்றது. இந்த ஒரு வகையான பயணத்தை அனுபவிக்க தொலைதூர இடங்களிலிருந்து வரும் உள்ளூர் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு இது ஒரு குறிப்பிடத்தக்க ஈர்ப்பாக மாறியுள்ளது. 1948ஆம் ஆண்டு bakranangal ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டது. முதன்மையாக bakranangal அணை கட்டுவதற்கு வசதியாக இருந்தது. இன்று அந்த சகாப்தத்திற்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் சட்லஜ் நதி மற்றும் சிவாலிக் மலைகளின் பிரமிக்க வைக்கும் காட்சிகளை பயணிகளுக்கு வழங்குகின்றது. ரயிலின் பாதையில் 3 சுரங்கங்கள் மற்றும் 6 நிலையங்கள் உள்ளன. மரத்தால் செய்யப்பட்ட ரயிலின் பெட்டிகள் டீசலில் இயங்கும் மற்றும் பழங்கால அழகையும் வெளிப்படுத்தும். பல பாலிவுட் படங்கள் இந்த ரயிலில் படமாக்கப்பட்டு அதன் வசீகரத்தை கூட்டுகின்றன. இமாச்சல பிரதேசம் மற்றும் பஞ்சாப் எல்லையில் அமைந்துள்ள கம்பீரமான bakranangal அணையை காண சராசரியாக தினமும் சுமார் 800 பேர் இந்த ரயிலில் பயணிக்கின்றனர். இந்த ரயில் உள்ளூர் பாரம்பரியத்தின் இன்றியமையாத பகுதியாகவும் பார்வையாளர்களை ஈர்க்கும் ஒரு ஆதாரமாகவும் உள்ளது. இந்த ரயிலின் இலவச சேவை ஆரம்பத்தில் அணை கட்டும் பணியில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களுக்கு ஆதரவாக இருந்தது. காலப்போக்கில் இது நன்றியுணர்வு மற்றும் விருந்தோம்பலின் அடையாளமாக மாறியுள்ளது. இந்த வழியில் பயணிக்க விரும்பும் எவருக்கும் இலவச பயணத்தை வழங்குகின்றது இந்த ரயில். நீங்கள் ஒரு வரலாற்று ஆர்வலராகவோ அல்லது இயற்கை ஆர்வலராகவோ இருந்தால் கட்டணம் இல்லாமல் மறக்க முடியாத அனுபவத்தை வழங்கும் bakranangal ரயிலில் செல்ல வேண்டியது அவசியமான ஒன்றாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ்.